ஏன் அடிக்கடி ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு தெரியுமா? இது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படும் கேள்வி. அதற்கான காரணங்களை இப்போ ஒவ்வொன்றா புரிஞ்சுக்கலாம். முதல்ல மனநிலை பாதிக்கப்படும். நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற எண்ணத்தில் அடிக்கடி ஜாதகம் பார்க்கறதுனால மனசுக்குள்ள அச்சம், குழப்பம், தயக்கம் வந்துவிடும். இதனால் வாழ்க்கையில உறுதி குறைந்து தன்னம்பிக்கை குன்றும். முடிவெடுக்க கூட தயக்கம் ஏற்படும். இரண்டாவது, கடவுள் நம்பிக்கையில தளர்ச்சி. எல்லாமே ஜாதகம், கிரகம் என்று நம்ம நம்புறதுனால கடவுள் மேல நம்பிக்கை குறையும். நம்ம முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எல்லாமே ஜாதகமே என்று முடிவுக்கு வந்துடுறோம். மூன்றாவது, தற்செயல் வாழ்வுக்கு இடமில்லை. இது ஜாதகத்தில இல்ல, இது கெட்ட நேரம், இப்ப செய்யக்கூடாது. இப்படி சிந்திக்கிறதால நம்ம வாழ்க்கை சுதந்திரமாய் வாழ முடியாம நம் முன்னேற்றமும் முயற்சியும் தடைப்படுது. அப்போ ஜாதகம் பார்க்கவே கூடாதா? அப்படி இல்ல. ஜாதகம் ஒரு வழிகாட்டி. அதை நியாயமா சமநிலையா பயன்படுத்தினா நல்லதுதான். பெரிய முடிவுகள் எடுக்கிறப்போ அல்லது ஒரு பிரச்சனைக்கான காரணம் தெரியாம இருக்கிறப்போ அல்லது நம்ம நம்பிக்கையை உறுதியாக்கணும், அந்நேரம் தான் ஜாதகம் உதவிகரமாக இருக்கும். ஜாதகம் ஒரு கருவிதான். ஆனா நம்ம வாழ்க்கையை இயக்க வேண்டியது நம்ம நம்பிக்கை, நம்ம முயற்சி மற்றும் நம்ம நேர்மை. வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதுசா எழுதக்கூடிய ஒரு புத்தகம். அதை நாம தான் எழுதணும், ஜாதகம் அல்ல.